வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தனனத்தன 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 தனதான. அழக நிறை குலைய விழி குவிய வளை கலகலென அமுதமொழி பதறியழ அணியாரம். அழகொழுகு புளகமுலை குழைய இடை துவளமிக அமுதநிலை அது பரவ அதிமோகம். உளமுருக வரு கலவி தருமகளிர் கொடுமையெனு முருகப்பட மதனில் மதி அழியாதே. உலகடைய மயிலின் மிசை நொடியளவில் வலவர் முன்னுபயனரு மலரடியை அருள்வாயே. வளையமலை கடல் சுவர விடுபகழி வரதனிரு மருதினொடு பொருளுதரு மபிராமன். வரியரவின் மிசை துயிலும் வரத ஜெய மகள் கொழுநன் மருக அமர் முடுகி வரு நிருதேசர். தளமுறிய வரை தகர அசுரர் பதி தலை சிதற தகனமெழ முடுக விடு வடிவேலா. தரளமணி வடமிளகு குறவர் திரு மகள் கணவ சகல கலை முழுதும் வல்ல பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.